மூவர் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூவார் மலை நின்று அதிர வெறும்பி துருவின் பிறையோடும் ஆமாம்பினை வந்து அணையும் சாரும் அண்ணாமலை அழகே அண்ணாமலையாரே.
அன்னாபிஷேக கோலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபுரீஸ்வரர். இவரை வந்து பிரதோஷ வேளையில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து நந்தி பகவானுக்கும் சிவபுரீஸ்வரருக்கும் இடையில வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நந்திக்கும் சிவபெருமானுக்கு இடையில வந்து நம்ம வந்து செல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவவாக்கியர் சித்தர் வந்து ஐக்கியமான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரர் அருள் பாலிக்கக்கூடிய தூணில் வந்து மாங்கல்யம் கட்டி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். பாருங்கள், இந்த தூண்கள்லாம் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுதுன்னு. முற்று பெறாத நிலையில் வந்து மிகப்பெரிய மண்டப தூண்களாக வந்து இந்த தூண்கள் வந்து காணப்படுது. நம்ம வந்து தொழில் வந்து செய்கிறோம், அந்த தொழில் வந்து நஷ்டத்தில் இருக்குது, இல்லை வந்து அந்த தொழில் வந்து அபிவிருத்தி அடையலை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த சிவாயம் தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபுரீஸ்வரரை பிரதோஷ வேளையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கி செல்வ வளம் வந்து பிறகும் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பிரதோஷ வழிபாட்டுக்கு என்று கட்டப்பட்ட சிவாயத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். குளித்தலையிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. குளித்தலையிலிருந்து மணப்பாறை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய ஐயர்மலையிலிருந்து கிழக்கே 2 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சிவாயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். ஐயர்மலையிலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் 16 கால் மண்டபம் வந்து காணப்படுது. இந்த தூண் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். இந்த 16 கால் தூள் உள்ள மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உச்சிஷ்ட கணபதி அருள் பாலிக்கிறாரு. உச்சிஷ்ட கணபதியை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுதுன்னா அந்த கருத்து வேறுபாடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியவராக இந்த உச்சிஷ்ட கணபதி வந்து காணப்படுறாரு.
உச்சிஷ்ட கணபதியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இடதுபுறம் மயில் வாகனம் கொண்ட சத்ரு சம்கார முருகன் வந்து அருள் பாலிக்கிறாரு. உச்சிஷ்ட கணபதி மற்றும் முருகனை வந்து நம்ம வழிபாடு செய்துக்கிறோம். முருகனை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சர்ப்பங்களுக்கு மத்தியில் வந்து சிவலிங்கம் வந்து காணப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய 16 கால் தூண் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. பிரதோஷ வழிபாட்டுக்கென்றே கட்டப்பட்ட சிவாலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நமக்கு வந்து அளவுக்கு அதிகமான பணப்பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரரை பிரதோஷ வேளையில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும், குபேர சம்பத்து வந்து சித்திக்கும். நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மையடையும், நம் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். நம்ம வந்து தொழில் வந்து செய்கிறோம், அந்த தொழில் வந்து நஷ்டத்தில் இருக்குது, இல்லை வந்து அந்த தொழில் வந்து அபிவிருத்தி அடையலை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த சிவாயம் தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபுரீஸ்வரரை பிரதோஷ வேளையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கி செல்வ வளம் வந்து பிறகும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் 5 நிலை ராஜகோபுரம் வந்து காணப்படுது. சுமார் 1700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. இந்த கோபுரத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ராமாயண கதவு வந்து காணப்படுது. ராமாயணத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் வந்து இந்த கதவுல வந்து சிற்பங்களாக வந்து செதுக்கி வைக்கப்பட்டிருக்கனால இந்த கதவு வந்து ராமாயண கதவு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட நடை திறப்பு விவரங்கள்லாம் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதை வந்து பார்த்துக்கிறோம். ராமாயண கதவை வந்து கடந்து இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துக்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா முற்றுப்பெறாத நிலையில் இருக்கக்கூடிய தூண்களோடு இருக்கக்கூடிய மண்டபம் வந்து காணப்படுது. இந்த தூண்களுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா யாழி சிற்பங்கள் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரர் அருள் பாலிக்கக்கூடிய தூணில் வந்து மாங்கல்யம் கட்டி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். பாருங்கள், இந்த தூண்கள்லாம் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுதுன்னு. முற்று பெறாத நிலையில் வந்து மிகப்பெரிய மண்டப தூண்களாக வந்து இந்த தூண்கள் வந்து காணப்படுது. இந்த தூண்களை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக 3 நிலை ராஜகோபுரம் வந்து காணப்படுது. இந்த கோயிலை கட்டிய சிவபாத சேகரன் வந்து வறுமை நிலையில் வந்து மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி சிவபெருமானோட ஆணைக்கிணங்க பிரதோஷ வழிபாட்டுக்காகவே கட்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா பாம்பு வந்து சூரியனை வந்து பிடிக்க வரக்கூடிய காட்சி வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த முயல் வந்து எப்பயுமே சூரியனுக்குள்ளார தான் இருக்கும். பாம்பு வந்து சூரியனை பிடிக்க வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரியனுக்கு வெளியில் வந்து அமைதியாக உட்காந்துருக்கு. நமக்கு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனையோடு வந்து போராடாமல் சற்று வந்து அமைதியாக இருந்தோம் அப்படின்னாலே அந்த பிரச்சனை விலகிரும். அதற்கப்புறமேட்டு வந்து நம்ம வந்து அந்த இடத்துல போய் அமரலாம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய அமைப்பில் சூரியனுக்கு வெளியில் வந்து அந்த கிரகணம் பிடிக்கக்கூடிய நேரத்தில் வந்து முயல் வந்து அமர்ந்து காணப்படுது. வாங்க, இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து நந்தி பகவானுக்கும் சிவபுரீஸ்வரருக்கும் இடையில வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நந்திக்கும் சிவபெருமானுக்கு இடையில வந்து நம்ம வந்து செல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவவாக்கியர் சித்தர் வந்து ஐக்கியமான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அவர் ஐக்கியமான இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இது எல்லா வரலாறுமே வந்து ஆலயத்தோட பிரகாரங்களாக வள வரும்போது பார்க்கலாம். நம்ம இந்த ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து அன்னாபிஷேக வைபவம் வந்து வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. வாங்க, சிவபெருமானை வந்து அன்னாபிஷேக கோலத்தில் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம்.
அன்னாபிஷேக கோலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபுரீஸ்வரர். இவரை வந்து பிரதோஷ வேளையில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் திருமண தடை நீங்கவும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துக்கலாம். சிவபுரீஸ்வரர் வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும்போது இந்த தூணில் பார்த்தோம் அப்படின்னா கல்யாண சுந்தரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த கல்யாண சுந்தரர் அருள் பாலிக்கக்கூடிய தூணில் வந்து மாங்கல்யத்தை வந்து கட்டி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மிக விரைவிலேயே வந்து நம்ம வந்து மாங்கல்யத்தை கட்டி ஒரு பெண்ணை வந்து மனம் செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து நம்பிக்கையாக காணப்படுது. இந்த தூணில் வந்து நம்ம வந்து மாங்கல்யத்தை கட்டி நம்ம பேரில் வந்து அர்ச்சனை செய்து இந்த தூணுக்கு கீழே வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட வரலாறை ரவியை எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறாரு நம்ம வந்து கேட்கலாம்.
இன்றைக்கி நாம் வழிபாட்டுக்கு வந்திருக்க தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அருள்மிகு பெரிய நாயகி உடனுறை சிவபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கரூர் மாவட்டம் குளித்தலையிலிருந்து மணப்பாறை செல்லும் சாலையில் ஐயர்மலை என்று சொல்லக்கூடிய தேவார பாடல் பெற்ற தலம் உள்ளது. அந்த ஐயர்மலையிலிருந்து கிழக்கே 2 கிலோமீட்டர் சென்றோமானால் இந்த சிவாயம் திருத்தலத்தை அடையலாம். அந்த திருத்தலத்தோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, சீயமித்திரன் என்ற ஒரு மன்னன் இந்த பகுதியை வெகுகாலம் ஆட்சி செய்து வந்தான். இந்த சீயமித்திரன் யாருன்னு கேட்டிங்கன்னா, களப்பிரர் காலத்திற்கு பின் அரியணை ஏறி இந்த பகுதியை ஆட்சி செய்த ஒரு மன்னன். அப்போ அவனோட ஆட்சி காலத்தில் அந்த சிவாயம்ங்கிற ஊர் மிகப்பெரிய பட்டணமாக இருந்துச்சு. சிவபாத சேகரபுரம் என்று இந்த தலத்திற்கு அந்த காலத்தில் பேர். இந்த மன்னன் வந்து நல்ல முறையில் ஆட்சி செஞ்சார். இந்த மன்னனுக்கு வந்து திருமணமாகிவிட்டது. திருமணமாகி வெகு காலமாக குழந்தை பேர் இல்லை. இதுதான் எப்படின்னு சொன்னீங்கன்னா, அவரோட தந்தைக்கும் அம்மாவுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக கிடந்தாங்க. இதுதான் அப்படின்னு சொன்னால், பட்ட காலே படும் கெட்ட குடியே கெடும்னு சொன்ன கதையாக அவரோட தங்கைக்கு வந்து மனப்பருவம் வந்தும் திருமணம் காம இருந்தாங்க. இப்படி நாட்டில் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே பஞ்சம், பட்டினி, மழை பெய்ய மழை பொழிவு இல்லாதனால எங்கே பார்த்தாலும் வறட்சி, வறுமை, ஒழுக்க நெறி கெட்டு மக்களெல்லாம் ரொம்ப கெட்டு போய் தர்மம் வந்து கேள்விக்குறி ஆகிற நிலைமை ஆகிப்போச்சு. அப்படி இருக்கப்ப சிறந்த சிவபக்தன் இந்த சீயமித்திரங்கிற மன்னன். இந்த மன்னன் வந்து வருந்தி சிவபெருமான்கிட்ட போய், ஐயா என்னோடய தேசம் இப்படி இருக்கிறே, எனக்கு பிரச்சனையாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த தேசத்து மக்களும் என்னோடய குடும்பமும் இப்படி வாடுதே, இதுக்கு நீ தான் ஒரு தீர்வு சொல்லணும்னு சொல்லி வடக்கிருந்து உயிர் நீத்தலாம்னு சொல்லி வடக்கு பார்த்து நமசிவாயங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே உக்காந்துருந்தார். சாமி தனக்குன்னு ஒன்றுன்னா அவர் வந்து பொறுத்து கொள்வார். அதே அடியாருக்கு ஒரு துயரம்னா அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட நம்ம சிவபுரீஸ்வரர் என்ன செஞ்சார்னா, அந்த இடத்துல பிரதட்சணமாகி மன்னன்ட்ட சொல்கிறாரு, மன்னா உன்னுடைய கவலைகள் எல்லாம் இன்றோடு ஒளிந்தது, இனி உனக்கு மகப்பேறு வாய்க்கும், கவலை கொள்ளாதே. உன் தாய் தந்தையர் நோய்வாயிலிருந்து மீண்டு வந்து வெகுகாலம் சீரும் சிறப்புடன் இருப்பார்கள். உன் தங்கைக்கு வெகு விரைவில் நல்ல இடத்தில் வரன் அமையும். நாட்டில் நல்ல மழைப்பொழிவு ஏற்பட்டு மக்களெல்லாம் சுபிட்சமுடன் வாழ்வார்கள் என்றெல்லாம் வரம் கொடுத்தார். இவ்வாறு வரம் கொடுத்து முடித்ததும் நான் அந்த சுவாமியாகப்பட்டவர் இந்த இடத்தில் எனக்கு ஒரு திருக்கோயில் அமைத்து நீ பிரதோஷ வழிபாட்டை மிகவும் சிறப்புடன் செய்வாயாக. அவ்வாறு எனக்கு பிரதோஷ வழிபாட்டை சிறப்புடன் செய்துவீரானால் இந்த தேசம் எப்பொழுதும் நிலைத்து வளமாக மக்களும் இந்த தேசமும் இருக்கும் என்று அருள்பாலித்தார். அன்றைய தினம் பிரதோஷ நாளாகும். இங்கு பிரதோஷ நாளில் வந்து வழிபாடு செய்தால் நமக்கு எல்லா வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இந்த தலத்தில் வந்து பிரதோஷத்தன்று திருக்கோயிலை கட்டி மன்னன் பிரதோஷ பூஜையை மிகவும் செவ்வனே செய்து வந்த கால் நாட்டில் நல்ல மழை பொழிந்து மக்களும் மிகவும் செல்வ செழிப்போடு மிகவும் ஆனந்தமாக வாழ்ந்தார்கள். அவ்வாறு ஆனந்தமாக செல்வ செழிப்போடு வறுமையெல்லாம் நீங்கி வளமாக வாழ்ந்த இடம் இந்த இடமாகும். அவ்வாறு வாழ்ந்து வளம் பெறுவதற்கு பிரதோஷ நாளில் இங்கு இருக்க சாமியையும் அம்பாளையும் நாமும் வழிபாடு செய்வோமானால் அவர்களுக்கு கிடைத்த அந்த வளமான வாழ்க்கை நமக்கும் கிடைக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இந்த தலத்தில் சாமியும் அம்பாளும் ஒரே திசையை நோக்கி பார்த்தவாறு இருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணத்திற்கு பிந்தைய நிலை இந்த நிலை. அதாவது அம்பாள் சாமிக்கு இடதுபுறம் இருக்கிறாங்க, சாமி வலதுபுறத்தில் இருக்கிறாங்க. இது போன்ற அமைப்பில் உள்ள கோயில்களை வந்து நாம் வழிபாடு செய்வோமானால் திருமண தடை உடனே நீங்கும். அவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெறும் என்பதில் ஐயமில்லை. இங்கிருக்கும் தூணில் கல்யாண சுந்தரேஸ்வரரை நாம் காணலாம். இந்த கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் தடைப்பட்டு போய் கொண்டிருக்கிறவர்களும் திருமணம் தாமதமாகி போகிறவர்களும் இங்கே வந்து இந்த சிவாயத்தில் குருக்கள் சொல்லும் பூஜைக்கான பொருட்களை எல்லாம் வாங்கி வந்து ஒரு திருமணத்தை போன்றே இந்த தூணில் உள்ள கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு குருக்கள் மாங்கல்யத்தை எடுத்து கொடுத்து கட்ட சொல்வார். அவ்வாறு கட்டி பூஜை செய்தால் 48 நாளில் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அவ்வாறு திருமண வரம் அருளும் தலங்களில் இந்த சிவாயமும் ஒன்றாகும். இந்த சிவாயத்தை பற்றி நாம் சொல்லும்போது சிவவாக்கியரை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த சிவவாக்கியர் வெகு காலம் இந்த தலத்தில் வாழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிவவாக்கியர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆடு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே என்று பாடியவர் இந்த சிவவாக்கியர். இந்த சிவவாக்கியர் இங்கே தான் வாழ்ந்தாருக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, எந்தையும் நானும் இருந்தது சிவாயமே, ஆதி மூலமாய் அமைந்தது சிவாயமேன்னு இந்த சிவவாக்கியர் தன்னோட ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கிறார். சிவாயத்தை பற்றி சிவவாக்கியர் வந்து 500 பாடல்களை பாடியிருக்கிறார். கிட்டத்தட்ட இப்போ கரூர் மாவட்டம் பிரித்த பொழுது இந்த ரெண்டாவது கோபுரத்திலிருந்து 12,000 ஓலைச்சுவடிகளை தொல்பொருள் ஆய்வுத்துறையினர் எடுத்து சென்று அதனை ஆய்வு செய்து வருகிறார்கள். இந்த சிவவாக்கியர் இந்த தலத்தில் வாழ்ந்து இந்த இடத்திலேயே முக்தி பெற்றார் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த சிவவாக்கியர் வந்து அந்த தலத்தில் வாழ்ந்தப்ப அவருக்கு சொல்லனா துயரங்களை அந்த சிவாயம்ங்கிற பட்டணத்தில் இருந்த மக்களெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவ்வாறு கொடுத்தப்ப என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவரை கல்லால் அடிக்கிறது, அவர் மேலே தண்ணியை எடுத்து ஊற்றுறது, சாணியை கரைச்சி ஊற்றுறது, இது மாதிரிலாம் செஞ்சுருக்கப்ப மனம் நொந்து போன சிவவாக்கியர் என்ன செஞ்சாருன்னா, சாமி கிட்ட போய் முறையிட்டுட்டார். நீ நல்லா நிம்மதியாக அந்த ஊரில் இருக்கிற, நான் தான் உன்னைய நம்பி வந்து இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன், உனக்கே நல்லா இருந்தால் சரின்னு இந்த சிவவாக்கியர் சொன்ன உடனே சாமி கோபப்பட்டு அக்னி ஜுவாலையாக எந்திரிச்சு அந்த ஊரை அழிச்சாருங்கிறது வழி வழியாக சொல்லப்படுற ஒரு செய்தியாகும். இவ்வாறு அழித்த பொழுது சாமி ரொம்ப உக்கிரமாயிட்டார். அதனால கோயிலுக்குள்ளே யாராலையும் செல்ல முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழன் வந்து இந்த பகுதிக்கு வந்து குதிரையில் வர்றாரு. அவ்வாறு வந்தப்ப இந்த கோயில் ஏன் பூட்டி கிடக்குன்னு கேட்டப்ப சாமி வந்து இந்த வரலாறுகள்லாம் அந்த பகுதி மக்கள் சொல்லி, சாமி மிகவும் அக்னி ரூபமாக இருக்கிறது, அதனால் உள்ளே நுழைய முடியலன்னு சொன்னோன்னே உடனே வந்து அந்த குலோத்துங்க சோழன் வந்து சுவாமிக்கு வந்து வழிபாடுகளெல்லாம் செஞ்சு பாலபிஷேகம் மற்றும் இதர அபிஷேகங்களெல்லாம் செஞ்சு இந்த சாமியோட கோபத்தை தணித்து மக்களுக்கு வழிபாட்டுக்கு கொண்டு வந்து இந்த கோயிலையும் மிகப்பெரிய கோயிலாக விரிவாக்கம் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து சோழேஸ்வரர்னு சோழர்களுக்கு குலதெய்வமான சாமி இங்கே இருக்கிறார். சிவவாக்கியர் வந்து இந்த சாமிக்கு முன்னாடி ஒரு விநாயகர் இருக்கார். அந்த விநாயகருக்கு கீழே ஒரு நிலவறை அந்த காலத்தில் இருந்துச்சுன்னு பெரியவங்களாம் சொல்கிறாங்க. அந்த நிலவறைக்கு கீழே வந்து சிவவாக்கியர் வந்து முக்தி அடைஞ்சார். இந்த சிவவாக்கியர் இந்த விநாயகருக்கு கீழே தான் முக்தி அடைஞ்சார் அப்படிங்கிறத நம்ம எப்படி உணரலாம்னா, சதுரகிரிக்கு போனவங்களுக்கு வந்து இந்த செய்தி தெரிஞ்சிருக்கும். அந்த சதுரகிரியில் 18 சித்தர்களும் எந்தெந்த இடத்துல முக்தி அடைஞ்சாங்கிறதெல்லாம் தெளிவாக எழுதியிருப்பாங்க. கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா சிவவாக்கியருக்கு வந்து சிவாயத்தில் தான் முக்தின்னு அங்கே எழுதப்பட்டிருக்கனால சிவவாக்கியர் இங்கே தான் வாழ்ந்து இங்கே முக்தி அடைஞ்சாங்கிறது நிச்சயம். 63 நாயன்மார்களும் இங்கே சிலா ரூபமாக இருந்து அருள் பாலிக்கிறாங்க. அதே மாதிரி பைரவர் பூஜை மிகவும் சிறப்பாக நடக்குது. இங்கே இருக்க பைரவருக்கு என்ன விசேஷம்னா, வலது பக்கம் நாய் இருக்கிற நாய் வாகனம் இருக்கிற பைரவரை தான் நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த தளத்தில் இடது பக்கமாக நாய் வாகனம் இருக்கிற பைரவரை இங்கே காணலாம். இந்த பைரவருக்கு கீழே காலச்சக்கரம் இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமான அமைப்பு. பைரவருக்கு வந்து காலச்சக்கரம் வந்து கீழே இருக்கிற ஒரே கோயில் இந்த சிவாயம் திருத்தலம் தான். அதனால இந்த பைரவரை வழிபட்டோம்னா காலச்சக்கரம்ங்கிறத இயக்குறவரே பைரவர் தான். அதனால நமக்கு எந்த ஒரு துன்பமும் தீவனையும் வராமல் இருக்கணும்னா இந்த பைரவரை வழிபட்டோம்னா நவகிரகங்களால் நமக்கு எந்த தீங்கும் வராது, 27 நட்சத்திரங்களால் நமக்கு எந்த ஒரு தீங்கும் வராது, பஞ்ச பூதங்களாலையும் நமக்கு எந்த ஒரு தீங்கும் வராதுங்கிறது நிச்சயம்.
ரொம்ப சிறப்பான முறையில் திரு ரவி ஐயா நமக்கு இந்த ஆலயத்தோட வரலாறு, சிறப்புகள், இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 பிரகாரங்கள் வந்து கொண்டு காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட முதல் பிரகாரத்தை வந்து நம்ம வந்து வலம் வரலாம். இந்த தலத்தில் மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. பிரதோஷ வழிபாட்டுக்கென்றே கட்டப்பட்ட தலம் அப்படிங்கிறதுனால பிரதோஷ வேளையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான வளங்களும் செல்வங்களும் வந்து சித்திக்கும். திருவாதிரை, பிரதோஷம் மற்றும் தேய்பிறை அஷ்டமி வந்து இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சிவபுரீஸ்வரர் என்றும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பெரிய நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக மகிழ மரம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். மூலவரோட விமானத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய தூண்கள் அனைத்திலுமே பார்த்தோம் அப்படின்னா சிறந்த முறையில் வந்து சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது.
அடுத்ததாக கஜலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை வந்து வெள்ளிக்கிழமையில நான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சித்திக்கும். கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தூணில் பார்த்தோம் அப்படின்னா நரசிம்மர் வந்து யோகா நிலையில் வந்து அருள் பாலிக்கிறாரு. யோகா நிலையில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய தூண்கள் முழுவதிலும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு சத்ரு சம்கார முருகனா வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த மாதிரி இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள், தொழிலில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். திருமண தடை நீங்கிறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து ஹோமங்கள் செய்து வழிபாடு செய்கிறது வந்து ஒரு வழக்கமாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல இருந்து இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம்லாம் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானம், ராஜகோபுரம் இவை அனைத்தையும் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். விமானங்களெல்லாம் தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா சோழர் காலத்தில் வந்து வழிபாடு செய்த சோழேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க சோழேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் வந்து சோழேஸ்வரரோட சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. இந்த ஆலயத்தோட மதில் சுவர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கோட்டை போன்று மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுது. வாங்க சோழேஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். சோழேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சோழர்கள் காலத்தில் வந்து வழிபாடு செய்யப்பட்ட இறைவனை வந்து இவர் வந்து காணப்படுறாரு. சோழேஸ்வரர் வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட முதல் பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக துர்க்கை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். எதிரில் வந்து அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பெரிய நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அம்பாள் சன்னதிக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான மகிழ மரம் வந்து காணப்படுது. அனுச நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய தலவிருட்சமாக இந்த மகிழ மரம் வந்து காணப்படுது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த மாதிரி மகிழ மரம் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய ஆலயங்களில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். எதிரில் வந்து அனுச நட்சத்திரத்தோட தலவிருட்சமான மகிழ மரத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த மகிழ மரத்துக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட சன்னதி வந்து காணப்படுது. மேலும் சிவவாக்கியர் சித்தர் வந்து இந்த தலத்தில் வந்து ஐக்கியமானதாகவும் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்ததாக வந்து சொல்லப்படுது. பிறக்கும் பொழுதே சிவசிவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உச்சரித்தே பிறந்ததுனால அவர் வந்து சிவவாக்கியர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அவர் இந்த ஆலயத்தில் எவ்வாறு வழிபாடு செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வந்து வலம் வரும்போது பார்க்கலாம். அம்பாள் சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்பாளையும் வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வரலாம். அம்பாள் சன்னதியோட தூண்லையும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. இதுதான் வந்து பெரிய நாயகி அன்னை சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரோம்.
கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவர் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார்.
தூவார் மலை நின்று அதிர வெறும்பி துருவின் பிறையோடும் ஆமாம்பினை வந்து அணையும் சாரும் அண்ணாமலை அழகே அண்ணாமலையாரே.
மஞ்சை போந்த மதியம் சூடும் வானோர் பெருமானார் நஞ்சை கண்ட தடக்கும் அதுவும் நன்மை பொருள் போலும் வெஞ்சொல் பேசும் வேடர் மடவார் இதனம் அது ஏறி அஞ்சொல் கிளிகள் ஆயோ என்னும் அண்ணாமலையாரே. காளி ஞான சம்பந்தன் சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே.
இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட வரலாறு, சிறப்புகள், இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துடலாம். சிவபாத சேகரன் அப்படிங்கிற மன்னன் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை வந்து சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்துட்டு வந்தான். ஒரு முறை அந்த மன்னனுக்கு வந்து சோதனை ஏற்படுத்தும் விதமாக அவனோட ஆட்சி காலத்தில் வந்து மக்கள் வந்து தாங்கொன்னா பஞ்சத்தில் வந்து அவதிப்பட்டு இருந்தாங்க. மேலும் வந்து அவனோட குடும்பத்திலேயே வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து காணப்பட்டது. இதனால் மனம் நொந்து போன சிவபாத சேகர மன்னன் உண்ணாவிரதம் இருந்து தன்னோட உயிரை வந்து தியாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சான். ஏன்னா அவனால் வந்து இந்த கஷ்டங்கள்லாம் தாங்கிக்க முடியல. மக்கள் வந்து அநீதியான செயலை செய்கிறாங்க, பஞ்சத்தினால வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு உண்ணாவிரதம் இருந்து தன்னோட உயிரை வந்து தியாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சான். இவ்வாறு வந்து அவன் வந்து உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது சிவபெருமான் வந்து அவனுக்கு வந்து காட்சியளித்து, எனக்கு ஒரு சிவாலயத்தை கட்டி பிரதோஷ வழிபாட்டை வந்து அந்த தலத்தில் வந்து நீ செஞ்சிட்டு வா, உன்னோட மக்களுக்கு ஏற்படக்கூடிய பஞ்சங்கள்லாம் நீங்கி உன்னோட நாடு வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து அருள்னார். சிவபெருமான் கூறிய வாக்கிற்கிணங்க இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த சிவாயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் ஆலயத்தை பிரதோஷ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து கட்டி மாதந்தோறும் வரக்கூடிய 2 பிரதோஷங்களையும் வந்து வெகு சிறப்பான முறையில் அந்த மன்னன் வந்து கொண்டாடிட்டு வரும் பொழுது அந்த நாட்டில் ஏற்படக்கூடிய பஞ்சங்கள்லாம் நீங்கி மக்கள் வந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்தாங்க. அந்த மன்னனால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்கள் பாருங்கள், கோட்டை போன்று எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுதுன்னு. பிரதோஷத்துக்காகவே வந்து கட்டப்பட்ட சிறப்பு வாய்ந்த தலமாக சிவாயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த சிவபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. பிரதோஷ வேளையில் நம்ம இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பணத்தட்டுப்பாடுகள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் பிரதோஷ வேளையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி செல்வ வளம் வந்து பெருகும். மேலும் வந்து பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதற்கான வரலாறு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம்.
சூரியவல்லி அப்படிங்கிற மன்னன் வந்து மிக நேர்மையாக மக்கள் மனம் நோகாமல் இந்த பகுதியை வந்து சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்துட்டு வந்தான். அது சமயம் மயிடம் அப்படிங்கிற அசுரன் வந்து பிரம்மாவை நோக்கி கடும் தவம் இருந்து அந்த தவத்தின் பயனாக பிரம்மாவிடமிருந்து மனிதர்களாலோ அல்லது மிருகங்களாலோ தனக்கு வந்து மரணம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற வரத்தை வாங்கி அசுர பலம் கொண்டவனாக வந்து மாறி பிரம்மாவிடமிருந்து பெற்ற வரத்திற்கிணங்க தேவர்கள் மற்றும் மக்களை வந்து கொடுமைப்படுத்திட்டு வந்தான். இவனோட கொடுமை தாங்க முடியாமல் மக்கள் அனைவரும் சென்று சூரியவல்லி மன்னனிடம் அந்த அசுரனிடம் வந்து தங்களை வந்து காப்பாற்றுமாறு முறையிட்டனர். அந்த மன்னன் வந்து அந்த அசுரனோடு போரிட்டு பார்த்தாரு. ஆனால் அவரால் வந்து ஜெயிக்க முடியல. இறுதியாக இறைவனை நம்புறதை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாரு. சிவபெருமானும் தன்னோட மனைவியான பார்வதிகிட்ட வந்து அந்த அசுரனை வந்து சங்காரம் செய்யும்படி ஆணையிடுறாங்க. உடனடியாக பார்வதியும் துர்க்கையாக வந்து அவதாரம் செய்து அந்த அசுரனோடு மிக கடுமையாக போர் செய்து அந்த அசுரனை வந்து ஜெயிச்சிடுறாங்க. அசுரனை வந்து சங்காரம் செய்ததால் துர்க்கைக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் வந்து ஏற்படுது. பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக துர்க்கை என்னை பல தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வரும் பொழுது ஐயர் மலை மற்றும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய மலைப்பகுதியை வந்து வழிபாடு செய்து அந்த மலையை வந்து இரண்டாக பிளந்து தன்னோட பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்கிறாங்க. ஒரு பகுதி வந்து ஐயர் மலையாகவும் இன்னொரு பகுதி பார்த்தோம் அப்படின்னா சிவாயம் அப்படிங்கிற இந்த பகுதியாக வந்து காணப்படுது. அதனால் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பிரம்மகத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னா அந்த பிரம்மகத்தி தோஷம்லாம் நம்மை விட்டு நீங்கும். மேலும் வந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தூணில் வந்து அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரரை வந்து வழிபாடு செய்து கல்யாண சுந்தரேஸ்வரர் அருள் பாலிக்கக்கூடிய தூணுக்கு திருமாங்கல்ய கயிறை வந்து சாற்றி நம்ம வந்து வழிபாடு செய்துட்டு போகும் பொழுது மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சிவவாக்கியர் சித்தர் வந்து வழிபாடு செய்த தலமாகவும் சிவவாக்கிய சித்தர் வந்து ஐக்கியமான தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட நந்தவனத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகான முறையில் வந்து பூக்கள்லாம் வந்து பூத்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. இந்த பூக்கள்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட வரலாறை பார்க்கலாம். சிவவாக்கிய சித்தர் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து தங்கி இருந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்துட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு காரணத்தினால மக்கள் வந்து அவருக்கு வந்து துயரங்களை வந்து கொடுக்குறாங்க. இதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து மேலும் வந்து அவர் வந்து தீவிரமாக வழிபாடு செய்கிறாரு. தன்னோட பக்தனுக்கு ஒரு துன்பம் அப்படின்னா சிவபெருமான் பார்த்துட்டு இருக்க மாட்டார். உடனடியாக கோபம் கொண்டு சிவபெருமான் வந்து தன்னோட நெற்றிக்கண்ணால் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களை வந்து கண்டிச்சிடுறாரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து ரொம்ப வந்து உக்கரமாகவே வந்து காணப்பட்டிருக்காரு. சிவவாக்கிய சித்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தது இங்கே வந்து சிவபெருமானோட ஐக்கியமாயிட்டார். சிவபெருமானோட உக்கரத்தை குறைக்கிறதுக்காக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கு இடையில் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. உலகத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். அந்த விநாயகருக்கு கீழே தான் சிவவாக்கிய சித்தர் வந்து ஐக்கியமானதாக சொல்லப்படுது. எதிரில் வந்து 100 கால் மண்டபம் வந்து காணப்படுது. இந்த 100 கால் மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருவாதிரை நேரத்தில் வந்து அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படும்.
பிரதோஷத்துக்காகவே கட்டப்பட்ட தலம் அப்படிங்கிறதுனால தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையாவது பிரதோஷ வேளையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபுரீஸ்வரரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பணத்தட்டுப்பாடுகள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். நம்ம சென்றிருந்த அன்றைக்கி அன்னாபிஷேகம் அப்படின்னால ஆலயம் வந்திருந்த பக்தர்களுக்கு வந்து அன்னபாலிப்பானது வழங்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.